பட் இதுதான் நம்ப முடியாத ஆஃபர், இதுதான் ஆடி சேல்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஒன்லி ஃபார் ஹோல்சேல் பல்க் ஆர்டர்ஸ்க்கு மட்டும் ஐம்பத்தொன்பது ரூபாய். இதுவும் அறுபத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் நீங்க எது எடுத்தாலும் சரி வெறும் அறுபத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இதுவும் just sixty nine only. But எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் அறுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல ஃபிளேரோட இருக்கு. எது எடுத்தாலும் உங்களுக்கு அறுபத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நீங்க உள்ள என்டர் ஆகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பண்டில் பண்டிலா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாளைக்கு தான் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பா நம்ம கோயம்புத்தூர்ல எங்கேயுமே கிடைக்காது. வெறும் அறுபத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அறுபத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. அதுவும் டூ பீஸ் செட்டு வெறும் நூத்தி நாற்பது ரூபாய் மட்டும்தான். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குர்த்தி கலெக்ஷன், ஸ்கர்ட் கலெக்ஷன், முக்கியமா டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். பிளாசோஸ், லெகின்ஸ் எல்லாமே நீங்க நம்ப முடியாத ஆஃபர். நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ப முடியாத ஆஃபர், நம்ப முடியாத ஆஃபர்னு. பட் இதுதான் நம்ப முடியாத ஆஃபர், இதுதான் ஆடி சேல்னு நம்ம சொல்லலாங்க. பட் ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம லொகேஷன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்க இருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம விஆர் ஃபேஷன்ல தான் உங்களுக்காக ஆஃபர் ஆல்ரெடி லாஸ்ட் டைம் பார்த்த ஆஃபர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரெண்டு நாள் மட்டும் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் நிறைய இருக்கனால இது கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆஃபரே. உங்களுக்கு டூ பீஸ் செட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்கர்ட்ஸ் இருக்குது, குர்த்திஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா legging, ankle fit, short tops எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே லாஸ்ட் டைம் ஆஃபராக பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுபத்தொம்போது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க. பட் இந்த தடவை உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அறுபத்தொம்போது ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. செமையான ஆஃபர், சூப்பரான ஆஃபர் அப்படின்னா நம்ம விஆர் ஃபேஷனில் இப்போ கொடுத்துருக்க அறுபத்தொம்போது ரூபாய் ஆஃபர் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஹோல்சேலாக எடுக்கிறீங்க, பல்க் எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் டென் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அறுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்க பீஸ் எல்லாம் உங்களுக்கு ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஒன்லி ஃபார் ஹோல்சேல் பல்க் ஆர்டர்ஸ்க்கு மட்டும் ஐம்பத்தொம்பது ரூபாய். ரீட்டைலுக்கு நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட அறுபத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கர்ட்ஸ் நிறையா இருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஆங்கிள் ஃபிட் இருக்கு, லெக்கின்ஸ் இருக்கு, கலர் கலராக வச்சிருக்காங்க. அறுபத்தொம்பது ரூபாய்க்கு எங்கெங்க கிடைக்கும்? எங்கேயுமே கண்டிப்பாக கிடைக்காது. பிளாசோஸ் இது எல்லாமே ஃபேப்ரிக் வைஸ் செம சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்காது. ரெண்டு நாள் மட்டும்தான். டக்கு டக்கு டக்குன்னு வந்துருங்க. நீங்க அப்புறம் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இது எல்லாமே முடிஞ்சிடும். நான் திரும்பி சொல்றேன், ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான் நம்ம விஆர் ஃபேஷன்ல ரெண்டு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எது எடுத்தாலும் உங்களுக்கு அறுபத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு ஆர்எஸ்புரம் டிபி ரோடு இருக்கு. அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம விஆர் ஃபேஷன் லொக்கேட்டா இருக்கு.
சீக்கிரமா வந்து அள்ளிட்டு போயிருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது டூ பீஸ் செட்டுங்க. டூ பீஸ் செட்டு நீங்கள் வந்து ஒரு நானூற்றம்பது ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. மினிமம் உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்காவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷனில் இந்த தடவை உங்களுக்கு வெறும் அறுபத்தொம்பது ரூபாய், டாப் அறுபத்தொம்பது ரூபாய், பாட்டம் அறுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டிலே ஒரு டூ பீஸ் செட், சூப்பரான டூ பீஸ் செட் உங்களுக்கு கிடைச்சிரும். பட் சைசஸ் பார்த்தீங்கன்னா இது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கறனால எஸ் எம் எல் இந்த மூணு சைசஸ் மட்டும் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. எஸ்எம்எல் சைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு குழந்தைங்க எல்லாமே தாராளமாக போட்டுக்கலாங்க. ஸோ காலேஜ் போகிறீங்க, உங்களுக்கு வந்து டியூஷன்ஸ்க்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா ரெகுலர் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுவும் டூ பீஸ் செட்டு வெறும் நூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தான். டாப் அறுபத்தொம்பது, பாட்டம் அறுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேல் நான் உங்களுக்கு வந்து சைஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எஸ்எம்எல் இந்த மூணு சைஸ் மட்டும்தான் இப்போதைக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்கு டக்குன்னு வந்து அள்ளிட்டு போயிருங்க. இதே நான் திரும்பி சொல்லிடுறேன், ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க, பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தொம்போது ரூபாய் மட்டும்தான். ஸோ ஃபிஃப்டி நைனுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், அது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கிறனால கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்து எடுத்து சேல் பண்ணிட்டு இருப்பீங்க லேடிஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் ஷாப் வச்சிருந்தாலும் மினிமம் டென் தௌசண்ட் நீங்கள் பில் போடுறீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் வந்து ஃபிஃப்டி நைனுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைலுக்கு அறுபத்தொம்போது ரூபாய். இதுக்கு முன்னாடி நம்ம எழுபத்தொம்போது ரூபாய் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கே கிடைக்கும் இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல உங்களுக்கு செட்டு டூ பீஸ் செட்டே நூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பாட்டம் டாப்போட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கும். ஸோ பாட்டமும் உங்களுக்கு டாப்பும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயே பாருங்கள் கலர்ஸ், இதே டிசைனில் உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாமே ஆஷ் கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது, க்ரீன் கலர். இதில் பாருங்கள் ஒரே டிசைனில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. எஸ்எம்எல் இந்த சைஸஸ் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பேண்ட்டு டாப்பு அப்படியே உங்களுக்கு செட்டாக வந்துடும். உள்ளே வந்து பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து உங்களுக்கு உள்ளேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பாக நம்ம கோயம்புத்தூரில் எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் டூ பீஸ் செட்டே உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தான். அறுபத்தொம்போது அறுபத்தொம்போது டாப் அறுபத்தொம்போது டா பாட்டம் அறுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நீங்கள் வந்து ரெகுலர் யூஸ்க்கு எல்லாமே தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு டுவெல் இயர்ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா வேர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் குட்டி சைஸாக இருக்கீங்க, ரொம்ப லீனாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்ல ஒரு பட்டன் ஒர்க் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்எம்எல் இந்த சைஸஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நான் வீடியோலேயே நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் செமையான ஆஃபருங்க. இங்கே பாருங்க, ஸ்கர்ட் இது வந்து என்ன ஃப்ளாருன்னு பாருங்க, சூப்பர் ஃப்ளாரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோட range just sixty nine rupees மட்டும்தான். அறுபத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. பேஸ்டல் கலர்ஸ் வேணும்னாலும் பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது. இல்லை டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் ஒன்லி. இந்த மாதிரி ஸ்கர்ட் எல்லாம் நீங்கள் வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரும். பட் நம்ம விஆர் ஃபேஷனில் உங்களுக்கு எழுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது இப்போ அறுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது செமையாக இருக்குல்லங்க, ஒயிட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் தாங்க நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாமே பாருங்கள், டார்க் கலர்ஸ் இருக்குது, பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது. அறுபத்தொம்போது ரூபாய்க்கு எங்கே கிடைக்கும்? ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்கர்ட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணணும் இல்லை ரெடிமேடாக வாங்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மீட்டர் கிட்ட தேவைப்படும். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் அறுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, பிங்க் ஷேட் இருக்குது, ப்ளூ ஷேடு, பிளாக் ஷேடு எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு நாள் மட்டும்தான் நம்ம விஆர் ஃபேஷனில் உங்களுக்கு இந்த சேல் கொடுத்துருக்காங்க. ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் நிறைய ஸ்கர்ட்ஸ் இருக்குங்க. ஸ்கர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நல்ல ஃப்ளேரோட இருக்குது. இல்லை அப்படியே உங்களுக்கு ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சுருக்காங்க. ஸோ கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. பட் டேரக்ட் மட்டும்தான், ஆன்லைன் உங்களுக்கு கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிங்க் எல்லாம் பாருங்கள், கீழே நல்ல பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன், அறுபத்தொம்போது ரூபாய்க்கு ஸ்கர்ட்டு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இதுலேயே பாருங்கள், இந்த பிங்க்லேயே பீச் கலர் இருக்குது, கோல்டன் உங்களுக்கு டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே ஆஷ் கலர் பாருங்கள். ஸோ இதுலேயே பாருங்கள், உங்களுக்கு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எல்லாமே ஸ்கர்ட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸில் வேணும் அப்படின்னா வெறும் அறுபத்தொம்போது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாளைக்கு தான் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஸோ நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இங்கே ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒயிட் பேஸில் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே நல்லா உங்களுக்கு அம்பர்லாவில் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்க, நல்ல பேஸ்டல் கலர், நல்ல ஃப்ளாரு, வெறும் அறுபத்தி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது நம்ப மாட்டீங்க, பட் இது ரியல் தான். ஸோ இந்த மாதிரி பிளாக்லலாம் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ஆக்சுவலாக உங்களுக்கு நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, அங்கே பாருங்க, ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் வச்சுருக்காங்க. நல்ல ஹெவி ஸ்டாக்ஸ். இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட்ஸ் தான். இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான்.
ஸோ இது பாருங்க, இது ஃபுல்லுமே ஸ்கர்ட்ஸ் தான். நீங்கள் உள்ள என்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பண்டில் பண்டிலாக இருக்குது. இப்போ சப்போஸ் நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்கன்னா அப்படியே இந்த பண்டில் எடுத்துக்கலாம். ஸோ சிங்கிள் பீஸ் வந்து ஹோல்சேலுக்கு ஃபிஃப்டி நைன், மினிமம் டென் தௌசண்ட்க்கு நீங்கள் பில்லிங் போட்டிருக்கணும். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கர்ட் பார்த்ததுலேயே பாருங்க எவ்வளோ டிஸ்பிளேஸ் இருக்குன்னு. ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் செம்ம கலருங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கர்ட் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் அறுபத்தி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல ஃப்ளேரோட இருக்கு. பிளாக் கலர், பிங்க், எல்லோ அந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஸ்கர்ட் எடுத்தாலும் வெறும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் உங்களுக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் மட்டும்தான். இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா லென்த்தாகவும் பிரெத்தாகவும் கொடுத்துருக்காங்க. வெறும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்க பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ நிறைய கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி டாட்டட் வேணும் அப்படின்னா கூட டாட்டட் வச்சிருக்காங்க. இதுவும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் சிக்ஸ்டி நைனுக்கு எந்த ஊர்லயுமே பிளாசோ கிடைக்காது. பட் ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெண்டு நாள் மட்டும்தான் ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே கலர் வைஸ் சூப்பராக இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் ஒன்லி. இதுலேயும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷனில் உங்களுக்கு பிளாசோஸ் எல்லாமே வெறும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான் டூ டேஸ் ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஷார்ட் டாப் வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் நீங்கள் எது எடுத்தாலும் சரி வெறும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். லாஸ்ட் டைம் எழுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை உங்களுக்கு அறுபத்தொம்பது ரூபாய்க்கு சேல் போட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் எல்லாமே பாருங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. கலர் வைஸும் நிறைய இருக்கு, டிசைன்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம ஷார்ட் டாப்ஸும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க வந்து ஸ்கர்ட் போடுறீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது அறுபத்தொம்பது ரூபாய், ஸ்கர்ட் அறுபத்தொம்பது ரூபாய். ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டிக்கு நீங்க ஒரு செட்டை வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். நான் வேணாலும் உங்களுக்கு சும்மா வச்சு காட்டுறேன் பாருங்க. ஸோ ப்ளூ உங்க டாப்பு ரொம்ப அழகா இருக்குங்க. அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இதே நீங்க பல்க் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் பாருங்க. ஷார்ட் டாப்ல உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் தான். ஸோ ஷார்ட் டாப்ஸ் மினிமம் பார்த்தீங்கன்னா வெளியே இரநூறுபா இல்லாமல் வாங்க முடியாது. ஸோ நல்ல இதெல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே வந்து நீங்க ஒரு ஹோல்சேலுக்கு பல்க் எடுக்கிறீங்க, ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் ஐம்பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். மினிமம் பில் வேல்யூ பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்க்கு இருக்கணும். டென் தௌசண்ட்க்கு பில் வேல்யூ இருக்கு அப்படின்னா ஹோல்சேல் கஸ்டமருக்கு உங்களுக்கு சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு கொடுப்பாங்க. ஷார்ட் டாப்ஸ்ல நிறைய இருக்கு. நாங்கள் காட்டுறது சும்மா ஒரு சாம்பிள் மட்டும்தான் காட்டிட்டு இருக்கோம். ரெண்டு நாள் தான் உங்களுக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம விஆர் ஃபேஷனில் இதில் எது எடுத்தாலும் சரி வெறும் அறுபத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Two days only. So நம்ம விஆர் ஃபேஷனில் ரெண்டு நாளைக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலாக எது எடுத்தாலும் அறுபத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.